Veetuku veedu vasapadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சக்கரவர்த்தி அஜய் கிட்ட, டே என்னடா உன்னுடைய அப்பா விஸ்வநாதன் வரலையா? என்ன உன்னுடைய அப்பா என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிட்டாங்களா? நானே இறங்கி போயிட்டு அவங்க ஆஃபீஸில் போய் பேசினா உன்னுடைய அப்பா என்னை கேவலப்படுத்தி அனுப்புனாங்க. இப்போ எங்கள் சொந்தக்காரர் முன்னாடி உன்னுடைய அப்பா வரேன்னு சொல்லிட்டு உன்னுடைய அம்மாவையும் உன்னுடைய அண்ணியும் மட்டும் அமிச்சாங்களா? அவங்க என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு அஞ்சலி இருந்துட்டு, அப்பா ப்ளீஸ்ப்பா, அவங்களுடைய சுச்சுவேஷனும் புரிஞ்சுக்கோங்கப்பா. இப்போ பல்லவி விஸ்வநாதனுக்கு கால் பண்ணி, ஹலோ சார், நாங்கள் நியூஸ் சேனல்லேருந்து பேசுகிறோம். இப்போ உங்களுடைய பையனுக்கும் சக்கரவர்த்தியோடைய பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தமாமே இன்னைக்கு, நீங்கள் கூட போலியாமே, உன்னுடைய மருமக பார்வதியும் உன்னுடைய பொண்டாட்டியும் தான் போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஸ்வநாதன் ரொம்பவே கோவப்பட்டு, ஹலோ என்ன பேசுறீங்க? இப்போ எங்கள் வீட்டிலேருந்து யாருமே சக்கரவர்த்தியோடைய வீட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பல்லவி இருந்துட்டு, இல்லைங்க பார்த்தவங்க தாங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இதை நாங்கள் பிரேக்கிங் நியூஸாக போடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஸ்வநாதன் ரொம்பவே கோவப்பட்டு சக்கரவர்த்தியோட வீட்டுக்கு வராங்க. இப்போ அஜய் கிட்ட சக்கரவர்த்தி இருந்துட்டு, டேய் உன்னுடைய அப்பா என்னடா புள்ள வளர்த்துருக்கான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு சக்கரவர்த்தி ரொம்பவே கோவப்பட்டு, டேய் யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்ட? நான் என்னுடைய பையனை ஒழுங்காக தான் வளர்த்துருக்கேன், நீ உன்னுடைய பொண்ணை ஒழுங்கா வளர்த்துருக்கியாடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு சக்கரவர்த்தி இருந்துட்டு, இங்க பாத்தி அஞ்சலி, நான் உனக்காக இந்த அஜய் குடும்பத்தை நம்ம எவ்வளவோ அனுசரித்து போனாலும் கூட அவங்க என்னை அசிங்கப்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க. நீ அது மாதிரி குடும்பத்தில் போயிட்டு வாழணும்னு நினைக்கிறியா சொல்லுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு அஞ்சலி இருந்துட்டு, அப்பா என்னதான் நீங்க பேசியிருந்தாலும் தப்பு தான்ப்பா, நீங்க விஸ்வநாதன் அங்கிள் கிட்ட மன்னிப்பு கேளுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சக்கரவர்த்தி யோசிக்கிறாங்க. இப்ப சக்கரவர்த்தி விஸ்வநாதனை பார்த்து, டே நீயும் ஒரு பொண்ணை பெத்து வச்சிருக்க இல்லையா, அவ எவனாச்சும் ஒருத்தனை கூட்டின்னு போகும்போது தாண்டா உனக்கு அந்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஸ்வநாதன் ரொம்பவே கோவப்பட்டு சக்கரவர்த்தி அடிக்க போறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.